வணக்கம் அன்பர்களே. இந்த ஸ்ரீராம் தளத்தின் வழியாக உங்களை காண்பதில் பெருமகிழ்வு, நீங்கள் என்னை காண்பதிலும் மகிழ்வு உளமாற. சென்ற பதிவு பெருமாளை நோக்கிய பதிவாக அமைந்துவிட்டது. காரணம் புரட்டாசி மாதம், இது ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதம் நிறைய கடமைகளை கொண்டு நாம் வழி நடத்தும் மாதமாக அமைந்துவிட்டது. எல்லாம் வல்ல பரம்பொருள் அண்ணாமலையார் துணை வேண்டியும், அருணாச்சலேஸ்வரர் துணை வேண்டியும், திருவேங்கடமுடையான் அருள் வேண்டியும் பதிவிடுகின்றோம்.
கம்ப மதயானை கடுத்தகத்தின் மேலிருந்து, கம்ப மதயானை கடுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வம் யூவரசும் யான் வேண்டேன். எம்பெருமான் ஈசன் எழில் திருவேங்கடமலை மேல் தம்பகமாய் நிற்கும் தவ உடையன் ஆவேனே அடியே. காயாமரத்தின் கனியாகி கனியிற் கொட்டை உள்ளாட தாயாயிரேழ் பிறவிக்கும் தந்தையுமான தயாபரனே, ஆயமறை நூல்தனை வகுத்தவனே புந்தன் அடைக்கலம் கான் பேயாய் எங்கள் பெருமானே பித்தாயமை ஆளாயோ.
நன்றி அன்பர்களே. தளத்தில் பார்க்கும் விஷயங்களை பொதுவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அனைத்தும் வரும் காலங்களை தொடரும். நீங்கள் அவசியம் இதனை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று கரங்கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.